இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த க்ரீம் போட்ட உடனே உங்கள் ஃபேஸில் உள்ள மருமங்கள்லாமே வந்து மாயமாக மறைஞ்சிரும். இது போட்ட செகண்டே உங்கள் ஃபேஸ் வந்து கண்ணாடி மாதிரி பளபளனும், முகத்தில் எந்த ஒரு கருப்பான கரைகளையும் அப்படியே வந்து நீக்கி ஃபேஸை நல்லா பிரைட் ஆக்கிடும். வெறும் ரெண்டே பொருள் சேர்த்து தாங்க இந்த க்ரீம் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேஸில் இதை அப்ளை பண்ணி ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா ஒயிட் ஆகிடுவீங்க. இங்கே பாருங்கள், இந்த க்ரீமோட கன்சிஸ்டன்சி கண்ணாடி மாதிரி இருக்குது. இப்போ இந்த க்ரீமு இந்த மாதிரி நான் எப்படி ரெடி பண்ணேன்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த க்ரீமை வந்து நம்ம சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். கிச்சனில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் மட்டுமே போதும். இதுக்கு தேவையானது ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் அரை உருளைக்கிழங்கு இருந்தால் கூட போதுங்க. உருளைக்கிழங்குல நிறைய மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி தோலை வந்து சீவி எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கை வச்சு தான் நம்ம இந்த க்ரீமை வந்து பண்ண போகிறோம். இது வந்து நமக்கு நாள்பட்ட மங்கு, நீண்ட நாள் முகக்கருமை இதெல்லாத்தையும் நீக்கிடும். நல்லா வந்து ஃபேஸை கலராக்கிடும். சின்ன வயசுலேயே ரொம்ப வயதான தோற்றம் தெரியும் இல்லையா, அது எல்லாத்தையும் வந்து நீக்கிடும். ஸ்கின்னை வந்து நல்லாவும் டைட்டன் பண்ணும். தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை அப்படியே வந்து நான் திருகி எடுத்துக்கிறேன். பாருங்கள், அரை உருளைக்கிழங்கு மட்டுமே தான் துருவி எடுத்திருக்கேன். அதுவே போதுமான அளவு. இது எதுக்கு துருவுறோன்னா நல்லா ஜூஸ் புளியறதுக்கு, அதுக்காக தான் துருவி சேர்த்திக்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு கைகளாலேயே நல்லா புழிஞ்சு ஜூஸை எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இருந்தாவே போதும். இந்த உருளைக்கிழங்குல இருக்க ஸ்டார்ச் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்லாவே லைட்டன் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து ஃபேரர் டோனாக மாற்றி கொடுக்கும். இப்போ இதுலேயே வந்து நம்ம ஒரு சின்ன தக்காளி சேர்த்திக்கிறோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திங்கன்னா தான் நிறைய ஜூஸ் வந்து கிடைக்கும். எனக்கு வந்து தக்காளி சூட் ஆகிறதுனால ஸ்கின்னுக்கு நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு லெமன் வந்து சூட் ஆச்சுன்னா நீங்கள் அதை கூட அரை பழத்தை வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து லெமன் என்னோடய ஸ்கின்னுக்கு செட் ஆகாது, அதனால நான் அதை எடுக்கலை. மாதிரி ஃபில்டர் யூஸ் பண்ணி கைகளாலேயே நல்லா புழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதுக்காக தான் நான் வந்து நல்லா பழுத்த தக்காளியே எடுக்க சொன்னேன். இந்த மாதிரி புழிஞ்சு ஜூஸ் எடுத்தாச்சு. இப்போ பொட்டேட்டோ ஜூஸும் தக்காளி ஜூஸும் ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் பண்ணிட்டோம். உருளைக்கிழங்கு சாறு ரெண்டு ஸ்பூன், தக்காளி ஜூஸ் ரெண்டு ஸ்பூன் அந்தளவுக்கு தாங்க வரும். அது குட்டி தக்காளி எடுத்திங்கன்னா அதுவே போதும். தக்காளி ஜூஸ் வந்து ஆயில் கண்ட்ரோல் பண்ணி பிம்பிள்ஸ் வராமல் பார்த்துக்கோங்க. உதடு சுற்றி இருக்க கருப்பு எல்லாமே வந்து எடுத்து அதே சமயம் நமக்கு ஸ்கின்னை நல்லா கலர் பண்ணி கொடுக்கும். இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ இதை வச்சு எப்படி க்ரீம் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்தது இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பியோர் ஆலோவேரா ஜெல் வந்து எடுத்துக்கோங்க. கலர் எதுவும் ஆட் பண்ணாமல் இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட் ஜெல்லாக இதை எடுத்துக்கோங்க. இந்த க்ரீம் வந்து நம்ம நேச்சுரல் ஆலோவேரா ஜெல் வச்சு பண்ண முடியாது. ஸோ இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஒன்றுலேருந்து ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் எங்கிட்ட ஆலோவேரா ஜெல் வந்து என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. நான் வந்து குடோஸ் ஆலோவேரா ஜெல் வந்து மெடிக்கல் ஷாப்பில் நம்ம ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது தான் கேட்டு வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து இதில் ஒரு ரெண்டு சொட்டு கோகோனட் ஆயில் வந்து ஆட் பண்ண போகிறேன். இப்போ கோகோனட் ஆயில் இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு சொட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா விட்டமின் இ கேப்சூல் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு ரெண்டு சொட்டு தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் ஒரு சொட்டு கோகோனட் ஆயிலும் ஒரு சொட்டு விட்டமின் இ ஆயிலும் யூஸ் பண்ணுறேன். இந்த விட்டமின் இ ஆயில் நம்ம ஸ்கின்னை நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும், ஹெல்த்தி ஸ்கின் ஆக்கும், நல்லாவே வந்து டோன் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ ஒரு டேப்லெட் எடுத்துக்கிறேன். இந்த டேப்லெட்டில் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு சொட்டு வரும். இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் வச்சு நீங்கள் இந்த ஹோல்ஸ் லைட்டாக உடச்சி விட்டிங்கன்னா ஒரு சொட்டு மட்டும் ஆயில் வந்து கரெக்டாக விழுகும். அவ்வளோதான். மீதி வந்து நீங்கள் இந்த கவர்லேயே வந்து போட்டு பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது அப்படியே தாங்க இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கோகோனட் ஆயில் பாருங்கள், ஒரே ஒரு ட்ராப் அவ்வளோதான் விடுறேன். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இதில் நீங்கள் ரெண்டே ரெண்டு சொட்டு ஆயில் மட்டும்தாங்க ஆட் பண்ணணும். ரொம்ப ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட க்ரீம் வந்து ரொம்ப ஆயிலி ஆகிடும். அது மிக்ஸ் பண்ணோன்னே பாருங்கள், நம்ம ஆலோவேரா ஜெல் வந்து நல்லா ஒயிட் கலரில் ஆகிடும். தெரியுதுங்களா? நான் வந்து கண்ணாடி மாதிரி ஆலோவேரா ஜெல் வந்து போட்டேன். ஆனால் இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் பொட்டேட்டோவும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். ஒரேடியாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா க்ரீம் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் செவன் டேஸ் வரைக்கும். பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். தெரியுதுங்களா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு? நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன், நிறைய இருக்கிறதுனால. கூட ஆலோவேரா ஜெல் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கிளாஸி லுக்கில் இருக்குது பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்கா? அப்படியே ஃபேஸில் போடும்போது ஃபேஸ் அப்படியே கண்ணாடி மாதிரி ஜொலிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸில் இருக்கிற அந்த சுருக்கங்கள், முக சுருக்கங்கள் எல்லாம் அப்படியே நீங்கள் நாளடைவில் கம்மியாயிடும் ரெகுலராக போடும்போது. இந்த க்ரீமோட திக்னஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ இதை வந்து எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம் ஃபேஸ்க்கு. இது நீங்கள் ஃபங்க்ஷன் போகிறதுக்கு முன்னாடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் வெயிலில் போய் விளையாண்டு அவங்க ஃபேஸ் வந்து ரொம்ப டேன் ஆகிடும். ஸ்கூல்லேயும் வந்துட்டு வெயிலில் வந்து விளையாட வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல கலராக இருப்பாங்க, டேன் ஆகிடும் ஃபேஸ் ஒரு கலரில், கழுத்து ஒரு கலரில் இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் இந்த க்ரீம் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த டிஸ்கலரேஷன்லாம் எடுத்து ஈவன் டோனில் வந்து ஸ்கின் கொண்டு வந்துடும். ஸோ வாங்க இப்போ இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபேஸ் பேக்கோ ஃபேஸ் க்ரீமோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க.
இந்த க்ரீமை வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மார்னிங் அண்ட் ஈவினிங் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்கி எழுந்திரிச்சு கூட மார்னிங் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபேஸ் மரு மங்கு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நிறைய நிறைய எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க.
வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் சோப்பு போடாமல் வாஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு அப்படியே அரைச்சி சேர்த்தாம இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு மங்கு பிரச்சனைக்கெலாம் உடனே வந்து தீர்வு கிடைக்கும். உங்கள் முகத்தில் இருக்கிற கலரையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இதை அப்ளை பண்ணும்போதே பாருங்கள் கிளாஸி ஸ்கின் மாதிரி ஒரு டோன் கொடுக்குது. இந்த வாய் சுற்றி கருப்பு, கண்ணு கீழே கருவளையம் இங்கெல்லாம் வந்து நல்லா தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் வந்து உடனே வந்து போயிடும். நல்லா கழுவும் போது உங்களுக்கு ஃபேட் ஆகிறது நல்லாவே தெரியும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள் சர்க்குலர் மோஷனில். இன்றைக்கி வந்து நான் மார்னிங் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எழுந்த உடனே நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஃபேஸில் விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வாரம் ஒரு வாரம் செஞ்சீங்க அப்படின்னாவே மறு மங்கு பிளாக் பேச்சஸ் இதெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுங்க. உருளைக்கிழங்கு வந்து எப்போவுமே அரைச்சி சேர்த்துறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து வாரத்தில் மூணு தடவை மட்டும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சுத்தமாக உங்களுக்கு வந்து அந்த கருமையெல்லாம் எடுத்து நல்ல ஸ்கின்னை வந்து க்ளோயிங்காகவும் ஒயிட்டனாகவும் பண்ணி கொடுத்துருங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. முகத்தை கழுவிட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்குங்க இந்த க்ரீம் இருக்கிற மாதிரியே. ஃபேஸ் பேக் எவ்வளோ தான் நம்ம ட்ரை பண்ணாலும் இதை வந்து நீங்கள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்த க்ரீமை வந்து வாரத்தில் ஒரு மூணுலேருந்து நாலு டைம் போடும்போதே நல்லா வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுவும் இல்லாமல் நிரந்தரமாக உங்களுக்கு கலர் கொடுக்கும். மறுமங்கும் நிரந்தரமாக வரவே வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.